தோசையா?
Dosa dosa. As usual, as usual.
Dosa super.
<laughs>
நான் இட்லி. நாளைக்கு நாளான்னைக்கு அப்பாவோட இது 7வது மாசம்.
ம். ஓ ஓ ஓ okay okay okay.
அதனால 3 நாள் நோ ஆனியன் நோ கார்லிக். அது சண்டேயா வந்துச்சு.
Super super. ம் ம்.
சண்டேயா வந்துச்சு.
சிக்கன் ஃப்ரோசன் அப்படின்னு ஒரு ஃபுட் இருக்கா?
ஓ!
என்ன பண்ணுவாங்க? சிக்கனை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்களா?
என்ன பண்ணுவாங்க?
கித்திமா, சிக்கன் ஃப்ரோசன் ஒரு ஃபுட் இருக்கா?
ம். ஃப்ரோசன் சிக்கன் வச்சு ஏதாவது பண்ணுவாங்களோ? புரியல.
ஃப்ரோசன்னா என்னது? ஐஸ் கியூபா?
ஐஸ் கியூப்ஸ் கிடையாது.
ஐஸ்.
சிக்கன வந்து ஃப்ரீஸ் பண்றது.
KFC மாதிரி.
ஓகே. ஓ, KFC model. Okay okay Saravanan bro. நல்லா இருந்ததா? சிக்கன் எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. <laughs>
நாளைக்கு பண்ணிடுங்க அவ்வளவுதானே.
அவ்வளவுதான், நாளைக்கு வாங்கி கச்ச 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 கச்சன்னு பண்ணிட வேண்டியதான்.
அவ்வளவுதான்.
நேத்து போட இல்ல டூகெதர், அதனால இன்னைக்கு போட்டேன் சும்மா. சரி.
அது அது கரெக்ட்.
குட் அப்படிங்கிறாரு சரவணன்.
ஆர்த்தி வாங்க ஆர்த்தி.
Hi Aarthi, welcome. இது வேற இது மாறாது. மெசேஜ் வந்து இங்கிலீஷ்லயே தான் காட்டும்.
ஓ okay.
Translate.
Online food delivery இருக்கு.
ம். ஓ, ஆன்லைன் ஃபுட் டெலிவரி இருக்கு. Super super.
எப்படி அந்த பாட்டு பாடுறதுக்கு பதிலா மெசேஜ படிச்சுட்டேன்.
ம். அது பாட்டு பாடாம கீழ இறங்கி பாருங்க. நீங்க இன்னைக்கு என்ன ஆவறீங்க பாருங்க. இத்தனை பாட்டுக்கு டெய்லி கேறீங்க பாடும்போது. நீங்க மைக் போடாம வந்ததுக்கு பனிஷ்மெண்ட். அப்பதான் பனிஷ்மெண்ட் ஆகும் அது. கஷ்டப்பட்டு பாடுங்க. ஒரு line, one at least one line.
ஐயோ! ஒரு லைன் வேண்டாத டைம்ல
சரி, நான் பாடுறேன், அது திருப்பி பாடுங்க.
இவங்க வேண்டாத டைம்ல வேற எல்லாம் எதெல்லாமோ பாட்டு வரும் வாயில.
சரியா?
வேண்டாத டைம்ல வராது.
சரி, நான் பாடுறேன், அதே பாடுங்க.
ம்.
நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலி ரூம் ஷிஃப்டிங்
ஓ!
பேண்ட்ரி
பண்றேன்.
அப்படின்னா
நெக்ஸ்ட் மந்த் ஃபேமிலி room shifting பண்றேன்.
பண்றேனா? room shifting பண்றேன். ஓ,
அப்ப ஃபேமிலி வராங்க போல இருக்கு.
ஓகே ஓகே.
ம். சரி. மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே.
இது எனக்கு சுத்தம், இது எனக்கு வரவே வராது.
<laughs> அதெல்லாம் இல்ல.
இது சுத்தமா வராது.
பாடிதான் ஆகணும். ஒரு லைன். Return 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 the line.
மீனம்மான்னு வரும். அவ்வளோ எனக்கு அவ்வளவுதான் வரும்.
Meenam மீனம்மா தான் வரும்.
ஓ! மார்ச்
அப்புறம்
வராது அதுக்கு மேல.
மார்ச் மந்த் கம்மி.
ஓ!
மார்ச் மந்த் வராங்க போல.
சூப்பர்.
Okay.
அதான் நான் சொல்லுவேன்.
<clears throat> Super and more super. Super இன்னும் சூப்பரா?
வேற என்னலாமோ பாட்டு வரும் டார்லிங் வாயில காலங்கார்த்தால.
ம்.
இப்போ வரமாட்டேங்குது. நான் என்ன பண்ணட்டும்? எதெல்லாமோ பாட்டு வரும். என்ன பாட்டு எனக்கு
சின்ன சின்ன ஊர்களும் சின்ன சின்ன மோதல்களும். <laughs> சரி, நம்ம இந்த பாட்ட பாடிருவோம். ஆர்த்தி வந்து ஹார்ட் குடுத்தாரு. அதுக்காக வந்து பாடிருவோம். சின்ன சின்ன உடல்களும் சின்ன சின்ன மோதல்களும் மின்னல் போல வந்து வந்து போகும். உடல் வந்து மோதல் வந்து முட்டிக்கொண்ட போதும் இங்கு காதல் மட்டும் காயமின்றி வாழும். இரு மாதங்கள் நாட்கள் செல்ல ஆ நிறமாறிடும் பூக்கள் அல்ல. மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. ஒரு சின்ன புத்திரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் இளம் தத்தை போல் புது வித்தை காட்டிடவா. ஒரு ஜன்னல் அங்கிருக்கு தென்றல் எட்டி பார்ப்பதற்கு, அதை மூடாமல்.